அவனோட பர்த்டே அப்போ யாருக்கும் தெரியாம ஒய்ஃப் பின்னாடி ப்ளூ பெயிண்ட்டை தடவிடுறான் அவளோட ஹஸ்பண்ட். அதுக்கப்புறம் எதுவும் தெரியாத மாதிரி அவன் வந்து பர்த்டேல செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த ஹஸ்பண்ட் அவளோட ஃப்ரெண்டு கெல்லியை மட்டும் அங்கேருந்து கூட்டிட்டு உள்ள வந்துடுறான். அப்போ கெல்லிக்கு எதுவுமே புரியல. பர்த்டே விஷ் பண்ணிட்டு இருக்கா அவ. ஆனா அலெக்ஸோ வாட்ச வாட்ச பார்த்துட்டு இருக்கான். கெல்லி கிட்ட கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு டேபிள் மேல இருக்க பொருளை எடுத்து ஏதோ ஃபைட்டுக்கு ரெடி ஆகுறான். இதெல்லாம் கெல்லி பார்த்துட்டு ரொம்ப பயந்து போயிடுறா. கொஞ்ச நேரம் ஆனதும் இவங்க ரெண்டு பேரும் வெளில வராங்க. வந்து பார்த்தா அந்த ப்ளூ பெயிண்ட் கெல்லியோட ஹஸ்பண்ட் டேவிட் உள்ளங்கையில இருக்கு. இதை பார்த்ததும் எவ்வளவு நாள் இதை மாதிரி நடக்குது அப்படின்னு அலெக்ஸ் வந்து கேட்குறான். என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி டேவிட் சமாளிக்கிறான். என்னை ஏமாத்த முடியாது, உன் கையில எப்படி இந்த ப்ளூ பெயிண்ட் வந்தது அப்படின்னு கேட்குறான் அலெக்ஸ். நான் வரும்போதே வழியில அந்த பெயிண்ட் என் கையில ஒட்டிக்கிச்சு, வீட்டுக்கு பக்கத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது அப்படின்னு சொல்றான். அலெக்ஸ் சிரிச்சுக்கிட்டே அங்க இருக்கக்கூடிய சரக்கு எடுத்து குடிக்கிறான். அப்போ கெல்லி இங்க என்னதான் நடக்குது அலெக்ஸ் அப்படின்னு கேட்கிறா. இவங்க ரெண்டு பேரும் நம்மள அப்படின்னு ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறான். உடனே அலெக்ஸ் அப்படியே மயங்கி விழுந்துடுறான். அவன் திரும்பவும் எழுந்து பார்க்கும்போது அவனோட ஒய்ஃப் கேக்கோட வந்து பர்த்டே விஷ் பண்றாங்க. உடனே அவ ஹஸ்பண்ட் ரொம்ப கோவப்படுறான். என்னை நீ எப்பவும் ஏமாத்தவே முடியாது, நான் எதுவும் இன்னும் மறக்கல, நான் உன்னை பெயிண்ட்டும் உன் ட்ரெஸ்ஸையும் வச்சு கையும் களவுமா புடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றா. நீ எந்த ட்ரெஸ்ஸை சொல்ற அலெக்ஸ், இன்னைக்கு போட போற ட்ரெஸ்ஸையா அப்படின்ட்டு அந்த பொண்ணு கேட்கிறா. அவனுக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்கு நீ எனக்கு இன்னைக்கு விஷ் பண்ற அப்படின்னு கேட்கறான். உடனே அந்த பொண்ணு இன்னைக்கு தானே உனக்கு பர்த்டே அப்படின்னு சொல்றா. அலெக்ஸுக்கு எதுவுமே புரியல. நம்ம கனவு கண்டுட்டு இருக்கோம் போல அப்படின்னு நினைச்சு அவகிட்ட சாரி சொல்லிட்டு மொபைல் எடுத்துட்டு பாத்ரூம் உள்ள போயிடுறான். கெல்லிக்கு கால் பண்ணி உன்னோட ஹஸ்பண்டும் என் ஒய்ஃபும் நம்மளை ஏமாத்துறாங்க, நேத்து டின்னர் சாப்பிடும்போது அவங்கள நான் கையும் களவுமா கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா என் ஒய்ஃப் ஏதோ நான் கனவு கண்ட மாதிரியே பேசி என்னை ஏமாத்த பாக்குறா அப்படின்னு சொல்றான். உடனே கெல்லியும் என்ன சொல்ற அலெக்ஸ், இன்னைக்கு தானே உனக்கு பர்த்டே, இன்னைக்கு தான் நாங்க டின்னர் சாப்பிட வரப்போறோம், உன் ஒய்ஃப் சொல்ற மாதிரி உனக்கு ஏதோ இமேஜின் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், நீ நல்லா ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறா. அவனுக்கு ஒண்ணுமே புரியல, எது உண்மை எது பொய்னே தெரியாம ரொம்ப குழம்பி போயிருக்கான். இங்க கெல்லியோட ஹஸ்பண்டும் அலெக்ஸோட ஒய்ஃபும் நம்ம அவங்க ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய ரூம்ல டிவில ஒரு பொண்ணு மாஸ்க் போட்டு வரா. நீ சீட் பண்ணது எனக்கு தெரியும், இதை நீ உடனே அலெக்ஸ் கிட்ட ஒத்துக்கணும், இல்லைன்னா இந்த விஷயத்த உன் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லார்கிட்டயுமே நான் சொல்லிடுவேன் அப்படின்னு அந்த டிவில வர பொண்ணு அவளை மிரட்டுது. வேற வழி இல்லாம அவளும் அவ ஹஸ்பண்டுக்கு வாய்ஸ் நோட் அனுப்புறா. அவளோட ஹஸ்பண்டும் அங்க வந்துடுறான். மாஸ்க் போட்டுட்டு இருக்க பொண்ணு டேவிட்டோட ஒய்ஃப் கெல்லி தான். கெல்லி சொல்றா, சாரி அலெக்ஸ், எஸ்டர்டே நீ மயங்கி விழுந்த உடனே உனக்கு ஏதோ ஒரு புது வியாதி இருக்கு, அதை பத்தி அவருக்கு தெரியக்கூடாதுன்னு உன் ஒய்ஃப் சொன்னா, அது உண்மை நம்பிதான் நானும் நடிச்சேன் அப்படின்னு சொல்றா. அப்போ அலெக்ஸோட ஒய்ஃபு என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு இவங்கிட்ட வந்து கெஞ்சுறா. அப்போ கெல்லி வந்து அலெக்ஸ் நான் உனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கேன்ல, அதை ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்றா. இவனும் அதை எடுத்து பார்க்கறான். பார்த்தா அது உள்ள டிவோர்ஸ் பேப்பர் இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கேன், ஒருத்தருக்கு ட்ரக்கு கொடுக்கறதும் ஒரு கிரைம் தான், நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறா.